அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் எம் அல்லது பி என்ற லெட்டரில் ஆரம்பித்தால் இந்த எழுத்துக்களால் உண்டாகும் அதிர்வெண்கள் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுவாரஸ்யமான குணங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் நிகழ உள்ள அதிர்ஷ்டமான விஷயங்கள் என்ன, என்ன மாதிரியான தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை அதிகமாக நம்ம கவனம் செலுத்தலாம், வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமான டேர்னிங் பாயிண்ட் எப்போ ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. எம் மற்றும் பி இதில் உள்ள நியூமராலஜி சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்கள் பெயர் எம்மில் ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த எம் என்ற எழுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு பேலன்சிங், அதாவது ரெண்டு பக்கமும் ஒரு தூண் போல் நடுவில் வி மாதிரி இருக்கும். ஸோ இது போல் இருக்கிறதால ஒரு பேலன்சிங் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய நியூமராலஜி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4. 4 வந்து ராகு குறிக்கும். ராகு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாக இருந்தாலுமே பட் இது வந்து முழுக்க முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜியை குறிக்கிறது. எம் இது நம்ம உச்சரிக்கும் போதே ரெண்டு எழுத்து வர மாதிரி தான் உச்சரிப்போம். ஏ எம், அதான் எம். ஸோ வளர்ச்சி, விரிவாக்கம், லாங் டேர்ம். எம் என்ற எழுத்தில் பேருடையவர்கள் எப்பவுமே வந்து ஷார்ட் டேர்ம் எந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டாங்க. குறுகிய காலத்தில் எந்த ஒரு பணியும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப லாங் டைம் இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் செய்வாங்க. எம் அப்படின்ற எழுத்தில் உங்கள் பேர் ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்பவும் விசுவாசமானவர்கள், கடின உழைப்பாளிங்க, சோம்பேறியாக இருக்கவே மாட்டாங்க, தூங்கிட்டே இருக்க மாட்டாங்க, சோம்பலாக உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. கடின உழைப்பாளி, தன் உழைப்பை முழுமையாக நம்பக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க, தானம் தர்மம் இதிலெல்லாம் ரொம்பவும் நம்பிக்கையாக இருப்பாங்க. அதிகமான தானம் தர்மம் செய்வாங்க. அறிவாளியாக இருப்பாங்க. அறிவாளியாக மட்டும் இல்லைங்க, அறிவு சார்ந்த விஷயங்களை அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க. அறிவுபூர்வமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்குவாங்க. ஒரு பட்டிமன்றமாக இருக்கலாம், ஒரு எக்ஸிபிஷனாக இருக்கலாம், இல்லை அறிவு சார்ந்த நபர்களோட அதிகமான நட்பு இருக்கும், ஒரு தொடர்பு இருக்கும். அறிவு சம்பந்தமான பொருட்கள் வீட்டில் இருக்கும். ஸோ அறிவு சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். தன்னை சார்ந்திருக்கும், தன்னை சூழ்ந்திருக்கும் எல்லாருமே அறிவு தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ப்ராக்டிக்கல் மைண்ட், அதிகமாக ப்ராக்டிக்கல் மைண்டாக இருப்பாங்க. ஒரு விஷயம் சொன்னால் அப்படியே நம்ப மாட்டாங்க, அது நடக்குமா அப்படின்னு சிந்திச்சு செயல்படக்கூடிய வல்லமைங்களுக்கும் ப்ராக்டிக்கல் மைண்ட் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை இவங்க திட்டம் போடுறாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு யோசித்து எல்லாருக்கும் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு தான் இவங்க பிளான் பண்ணுவாங்க. நல்லா பக்காவாக பிளான் பண்ணுவாங்க. பிளானிங் ஸ்கில் இவங்களுக்கு அபாரமாக இருக்கும். எப்பவுமே வந்து புதிய சிந்தனைகள், இனோவேட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சொன்னதே சொல்லிக்கிட்டு செஞ்சதே செய்யாமல் இனோவேட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் தோல்வி அடைந்தாலுமே மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தில் முயற்சி செய்து அந்த செயலில் வெற்றியடையும் மனப்பான்பு இவர்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் எல்லாருக்கும் தோல்வி வரும். ஆனால் இவர்களுக்கு தோல்வி வந்தால் விடாமுயற்சியால் மீண்டும் அந்த பணியில் வெற்றி அடைவார்கள். Never give up. So never give up அப்படின்னு சொல்லலாம். பாரம்பரியம், கலாச்சாரம், பெரியவர்கள் காட்டிய வழியில் ரொம்பவும் விடாப்பிடியாக இருந்து அந்த விஷயத்தை கடைபிடிப்பாங்க. பழமையை என்றைக்கும் மறக்க மாட்டாங்க, அதை உதாசீனப்படுத்த மாட்டாங்க, அதுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, இல்லை இவங்க எந்த ஒரு நட்பை தொடர்ந்தாலும் சரி, அது ஒரு நீண்ட கால நட்பாகவும் நீண்ட கால தொழிலாகவும் இருக்கும். குறுகிய காலத்தில் இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ண மாட்டாங்க. லாங் டேர்ம் ஜேர்னியாக தான் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக உடையவர்கள் இவர்கள். ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒழுக்கமாக நேர்மையாக இருப்பாங்க. தன்னை யாராவது நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக இவங்க ரொம்ப உதவி செய்வாங்க. கோபம் எல்லாருக்கும் வரும். இவங்க ஒரு குறிப்பிட்ட எல்லையும் ஒரு குறிப்பிட்ட விதியும் வச்சுருப்பாங்களே, அதை மீறும்போது இவங்களுக்கு அதிகமாக கோபம் வரும் அப்படின்றாங்க. முடிவெடுக்கும் திறன் மிகவும் சிறந்ததாக இருக்கும். அந்த முடிவு பார்த்தீங்கன்னா எடுத்தம் கவுத்துன்னு எடுக்க மாட்டாங்க. நல்லா தீர்க்கமாக ஆராய்ந்து அலசி அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. இதனால் இவங்க சீக்கிரத்தில் யாரையும் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டாங்க. ரொம்பவும் ரொமான்டிக்கான ஒரு பர்சன் அப்படின்றதால இவங்க அதிகமாக காதல் பண்ணுவாங்கன்ற ஒரு எண்ணம் இல்லை. பார்க்க நல்லா ரொமான்டிக்காக இருப்பாங்க. அதே சமயம் ஒருத்தர் காதலிக்கணும் அப்படின்னா நல்லா யோசித்து காதலிப்பாங்க. அப்படியே காதலிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய காதல் ரொம்ப வலிமையாக இருக்கும், ரொம்ப உண்மையான காதலாக இருக்கும். கலை, இயற்கை இது போல் பல விஷயங்களை தன்னை அதிகமாக ஈடுபடுத்திக்குவாங்க. தனக்கு பிடித்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணதுக்காக எந்த எல்லை வரைக்கும் போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அவங்கள மீட்டு எடுத்துக்கிட்டு வருவாங்க. கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு வந்து அதிகம் உண்டு. அதாவது முன்னோர்கள் காட்டிய வழியை நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனாலே கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு அதிகம் உண்டு. லவ் ஃபேமிலின்னு வரும்போது ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது பொறுப்புணர்வுன்றாங்க இல்லையா, ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை முதல்ல இவங்க தான் யோசித்து இப்படி செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்லவும் அந்த விஷயத்தை செய்ய முன்வரத்தும் இவங்களாக தான் இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தீங்கன்னா எம் என்ற பேரில் ஆரம்பித்தவங்க தான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு தலைமை தாங்கும் பண்பு ஆகும். அந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் இவர் தான் ஃபஸ்ட்டு முடிவெடுப்பார், தயங்கிட்டு இருக்க மாட்டார். பணம் பிரச்சனை செலவாகுமே, ஐயோ நாம் போய் முன்னே இறங்கிட்டா இன்னும் நிறைய வேலை செய்யணுமா அப்படிலாம் எதுவும் யோசிக்காமல் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இவருக்கு அதிகமாகவே இருக்கும். கீ பிளேயர், ஒரு பெரிய டீம், ஒரு பெரிய குடும்பம் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு தலைமைத்துவம் பண்பு கொண்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்களுக்கு இருக்கும். இவங்க நம்ம கூட இருந்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம சமாளிச்சிடலாம், இவங்க இருந்தால் நம்ம எவ்வளோ பெரிய ஒரு சோதனை வந்தாலும் அதை சாதிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அது எம் என்ற ஒரு எழுத்துடையவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய பேலன்சிங் ஸ்கில் இவருக்கு நிறையவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இவங்க அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய லாபமும் வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். எம் என்ற எழுத்துடையவர்கள் நீங்களாக இருந்தால் இந்த அளவுக்கு குணாதிசயங்களும் இந்த அளவுக்கு சிறப்பம்சங்களுக்கு உங்களுக்கு உண்டு.
நியூமராலஜியில் பி என்ற லெட்டருக்கு கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8. 8ன்றது எதை குறிக்கும் அப்படின்னா நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை குறிக்கும்.
சனீஸ்வர பகவானுனால எல்லோருக்கும் ஒரு பயம், அச்சம். ஏன் அப்படின்னா அவருடைய காலங்களில், அதாவது அஷ்டம சனி, பாத சனி, ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய இந்த காலங்களில் அவரால் ஏற்படக்கூடிய அந்த சோதனை வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்கும், தாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சோதனை கொடுப்பார். அதனாலே சனீஸ்வர பகவான்னால எல்லோருக்கும் ஒரு பயம். நாம் என்ன செய்கிறோமோ அந்த கர்மாக்களின் பலனை தான் சனீஸ்வர பகவான் சோதனை காலத்தில் நமக்கு தருவார். மற்றபடி நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்லது தான் நமக்கு நடக்கும். இப்போ name start with பி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சி அல்லது உச்சியில் அமர்ந்திருந்தாலோ, சுபகிரகங்களுடைய பார்வை மற்றும் அந்த சுபகிரகங்களுடைய அமைப்பு ஆட்சி உச்சியில் இருந்தாலோ, நீங்கள் name start with பியில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சிம்பிள் கண்டிஷன், சனி பகவானுடைய ஆதிக்கம் பி லெட்டர் நம்பர் 8 வரத்தால் உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சி அல்லது உச்சியில் இருந்தால் நீங்கள் name start with பியில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக, ரொம்ப ஆக்டிவாக, எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. யாராலும் உங்களை வீழ்த்த முடியாது, அதாவது உங்களை தோற்கடிக்க முடியாது. கோர்ட்டு கேஸு, போலீஸ் விஷயம், இதில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு முன்னாடி வந்துடுவீங்க. சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்கிற தப்புக்கு சரியான தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர், அதாவது ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். உங்ககிட்ட போட்டின்னு யாரும் வரக்கூடாது, உங்ககிட்ட சவாலும் யாரும் விடக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இதுபோல் அமைப்பு இருந்து நீங்கள் உங்கள் பேரை பீல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பு இருக்கும். மேலும் உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர், ஒரு வேலையில் ரொம்ப டெடிக்கேட்டடாக, ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இறங்குவீங்க. நம்மக்கிட்ட இந்த வேலையை கொடுத்துட்டாங்களே, இதை நாம் தான் செய்யணுமா அப்படின்னு சலிச்சிக்காமல் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. மற்றவங்கிட்ட நீங்கள் நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப அன்பாக, கேரிங்காக, பாசமாக நீங்கள் நடந்துக்குவீங்க. ஒரு லவ்வபிள் பர்சனாக இருப்பீங்க. ஒரு காதல் வயப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாசம், கருணை, அன்பு நிறைந்திருக்கும் உங்ககிட்ட. கேட்டாந்தி வால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பூனை வந்து மதில் மேல் இருந்தால் இந்த பக்கம் குதிக்கலாமா அந்த பக்கம் குதிக்கலாமா அப்படின்னு யோசனையிலே இருக்குமா. ஆனால் இந்த name start with பியை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட், நேரோ மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் லேசர் மாதிரி செயல்படக்கூடிய வல்லமை, மன வலிமை உங்களுக்கு உண்டு. பல சோதனைகளை தாங்கும் வல்லமை உண்டு. சனீஸ்வர பகவானாலே பல சோதனை கொடுப்பார். அவருடைய ஆதிக்கம் கொண்ட பி லெட்டராகவே இருந்துச்சு அப்படின்னா சும்மா இருக்குமா? அந்த அளவுக்கு சோதனைகள் வரும். அந்த சோதனைகளையும் தாங்கும், கடந்து செல்லும் மனோபலம் வாழ்க்கையை உடையவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி, ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே ஏற்படாது. பல அனுபவங்கள், பல சோதனைகள், பல கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு மிக சிறப்பான ஒரு வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பழம் நழுவி பாலில் விழுற மாதிரி அவங்களுக்கே தெரியாமல் பல சுவாரஸ்யமான வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா ரசித்து, ருசித்து, அனுபவித்து, கெஞ்சி கேட்ட பிறகு அந்த வெற்றி கிடைக்கும். அதனுடைய சந்தோஷம், அதனுடைய ருசி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்லா பசித்து சாப்பிட்டோம்னா அதனுடைய ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். அதுபோல் ஒரு விஷயத்தை நீண்ட நாள் பிரார்த்தனை பண்ணி வேண்டி அதை அனுபவிக்கும் போது அது அற்புதமான ஒரு மனநிறைவை தரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் வந்து உடனே இல்லாமல் பல போராட்டங்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் பிறகு உங்களுக்கு கிடைக்கிறதால ஒரு மிகப்பெரிய மனநிறைவு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வேலை அண்ட் பிஸ்னஸ் இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண மாட்டீங்க. அப்படி சக்ஸஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அமையும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் மூலம் நீங்கள் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுவீங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எளிமையான முறையில் அச்சீவ் பண்ணாமல் ரொம்ப ஹார்ட் ஒர்க் மூலம் நீங்கள் அந்த விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே ஒரு இலக்கு உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது லட்சியம் இல்லாத மனிதன் வந்து குப்பைக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீங்கள் லட்சியமுடைய ஒரு மனிதர்கள். ஒரு லட்சியத்தை அடைஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த லட்சியம் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. லட்சியத்தோட தான் உங்கள் வாழ்க்கை பயணம் செய்யும். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் மனசாட்சிப்படி நடந்தான் அப்படின்னா அவன் வாழ்க்கை சந்தோஷமாக மனநிறைவாக இருக்கும் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால் உங்கள் மனசாட்சிப்படி நடக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் நீங்கள் கொண்டவர்கள். அதாவது மூளைக்கு வேலை கொடுக்காம உங்கள் மனசாட்சிக்கு வேலை கொடுப்பீங்க. இந்த மனசாட்சிப்படி கேட்பீங்க, அந்த மனசாட்சி சொல்கிறபடி நீங்கள் நடப்பீங்க. ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம அவர் ஏன் தப்பு செஞ்சார், அவர் எந்த சூழ்நிலையில் தப்பு செஞ்சார், ஒருவேளை அது செஞ்சது சரிதானா அப்படின்னு அந்த தப்பை கூட பெருசாக நினைக்காம அவருடைய சூழ்நிலையிலும் அவருடைய மனநிலையும் அவருடைய உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுத்து அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மூளைக்கு வேலை கொடுக்காம உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியாகி போல் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு தியாகிக்கு நிகரான ஒரு குணநலம், ஒரு பண்பு கொண்டவர்களாக விளங்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும் மற்றவங்களை விட அதிகமாக விட்டு கொடுத்தல் இருக்கும், மற்றவங்கள அதிகமாக தவறுகளை மன்னிக்கும் குணம் இருக்கும், மற்றவர்களை விட அதிகமாக சுமைகளை தாங்கும் ஒரு வலிமை இருக்கும், மற்றவங்களோட அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் அதிகமாக உழைப்பீங்க, அதிகமாக சம்பாரித்து கொடுப்பீங்க. உங்களுக்கு எது வேணும், உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்காமல் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும், தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க எது தேவையோ அதை பூர்த்தி செஞ்சால் நாம் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அதை நீங்கள் அதிகமாக நிறைவேற்ற முதன்மையான ஒரு விஷயமாக நினைப்பீங்க. அது ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு தியாகி போல் ஒரு அமைப்பாக இருக்கும். மேலும் மக்கள் மீது அதிக அன்பு செலுத்துவீங்க, உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தருவீங்க. இதனால் என்ன ஒரு விளைவு அப்படின்னா, மக்களுடைய போலியான உணர்ச்சிகளை நீங்கள் நம்புவதால் ஏமாற்றம் அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அறிவு மட்டும்தான் எது சரி எது தப்பு அப்படின்னு கண்டுபிடிக்க உதவியாக இருக்கும். ஆனால் அந்த எமோஷ்னல் வந்து அதெல்லாம் கண்டுபிடிக்க உதவியாக இருக்காது. But you are emotionally depend. நீங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாக இருப்பதால் போலியான உணர்ச்சிகளை நீங்கள் நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சில ஃபேமிலியில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்கே போக மாட்டாங்க. யார் வேலைக்கு போகிறாங்களோ அவங்க சம்பாதித்த வச்சு தான் வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. சில ஆஃபீஸில் ஒரு சிலர் வேலையே செய்ய மாட்டாங்க. தனக்கு வரக்கூடிய வேலையை கூட தன்னுடைய சபார்டினேட்டுக்கு தள்ளி விட்டுடுவாங்க.
அதுபோல் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான பணம், குறைவான பணம் ரெண்டுமே இல்லாமல் மத்தியத்தில் போதுமான அளவு ஒரு பணம் வரவு உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு பணமும், மற்றவர்கள் தேவையே பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு பணமும் உங்ககிட்ட இருக்கும். பண வரவு உங்கள் கையில் என்றும் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வேலையும் செய்வீங்க, மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்வதால் மன உளைச்சல், உடல் உளைச்சல் அதிகமாக ஏற்படும். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருப்பீங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் சில சிரமங்கள் ஏற்படும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.